இந்த கிளைமேட்டுக்கு நிறைய ஆடுகளுக்கு வந்து கழிச்சல் நோய் வருதுங்க. ஆடுகளுக்கு கழிச்சல் வர முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அதிகமான இறை சாப்பிட்றதா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் சீக்கிரமாக ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறோம். ஸோ அதுவும் காரணம் தான். ஆடுகளை மேய்ச்சல் கூட்டிகிட்டு போனாலும் சரி, கொட்டைகளை கட்டினாலும் சரிங்க, 10 மணிக்கு மேலேயே ஆடுகளுக்கு தீவனம் வாங்க. அதே மாதிரி மழைக்காலங்களில் குறைஞ்ச அளவு தீவனம் வச்சாலே ஆடுகளுக்கு போதுமானது. கழிச்சலை குணமாக்க நிறைய வழிகள் இருக்குங்க. அதில் ஒரு சில டிப்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா மருந்துகளை பேஸ் பண்ணாமல் நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இது போக அடிஷனலாக நீங்கள் மருந்து கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம். நான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மருந்துகள் கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கிடுவேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆடுகள் வளர்க்குறவங்க ரெகுலராக ஆட்டுக்கொட்டைகளை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போனா ஆடுகள் வந்து கழிய ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு உடனே தெரியும் ஆடு கழிஞ்சிருக்கு அப்படிங்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆடுகள் கழிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா பச்சை தீவனத்தை குறைச்சிட்டு நீங்கள் ஆடுகளுக்கு பார்த்தீங்கன்னா காஞ்சி தீவனமாக கொடுக்கணும். வைக்கோல் கொடுக்கலாம். வைக்கோல் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பச்சை தீவனம் எது வெட்டினாலும் சரி, அதை அடுத்த நாள் கணக்கு பண்ணி நீங்கள் வெட்டி வச்சுக்கோங்க. விலைக்கு வாங்கினாலும் சரி, நாளைக்கு கொடுக்குற இறையை இன்னைக்கே வாங்கி காய வச்சு நீங்கள் ஆடுகளுக்கு கொடுத்தீங்கன்னா கழிச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு வேளை மட்டும் தண்ணி வைங்க, ரெண்டு வேளைக்கு வைக்க வேணாம். அதே மாதிரி காஞ்ச தீவனத்தை ரெண்டு வேளைக்கு கொடுக்கறத பாதியாக பிரித்து ஒரு வேளை தீவனத்தை ரெண்டு வேளையாக நீங்கள் கொடுங்க. ஸோ இப்படி ஃபாலோ பண்ணாலே 2ல இருந்து 3 நாளுக்குள்ள உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சு. ஒரு நாளைக்கும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக க்ளீன் பண்ணிக்கிட்டே இருங்க ஒரு வேளைக்குமே. அப்போ தான் ஆடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணிக்க முடியும். ஆடுகளுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு 4-5 நாளில் உங்களுக்கு க்யூர் ஆகும். க்யூர் ஆகாத பட்சத்தில் நீங்கள் மருந்துகள் வெளியே வாங்கி கொடுங்க. மருந்துகள் வாங்க போகிறவங்க ஆடுகள் கழிஞ்சதை ஃபோட்டோ எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற மெடிக்கலில் இந்த அளவுக்கு கழிஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லி ஆடுகளோட வயசு சொன்னீங்கன்னா அவங்க மருந்து தருவாங்க. ஒரு சில மெடிக்கலில் ஆடுகளுக்கு மருந்து இருக்காது. ஸோ அவங்கள்ட்ட பக்கத்தில் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத காட்டி வாங்கிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் நீங்கள் காட்டினீங்கன்னா கொஞ்சம் நல்லதாகவே இருக்கும். நான் சொன்னதை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதில் எந்த ஒரு ரிசல்ட்டும் இல்லை, 2-3 நாள் ஆகுது, ரொம்ப கழியுது, டயர்டாகவே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மருந்துகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.